வணக்கம் நேயர்களே, கும்பராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? கும்பராசிக்கு செப்டம்பர் மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும் சார். கும்பராசிக்கு அதிபதி பகவான் சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, மீனத்தில். நிறைய கும்பராசி என்பவர்கள் சுகவாசியாக இருப்பீங்க. சுகவாசியாக இருக்கணும். ஏன்னா கும்பத்திலே ராகு பகவான் உட்கார்றார். நான் இந்த மாதம் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? முதலீடு பண்ணலாமா? இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அனுமதி இல்லை. அதுக்கடுத்தது நாம் வேலை மாறலாமா? அனுமதி இல்லை. செய்கிற வேலையை செஞ்சுட்டே இருக்கலாம், பாதகம் இல்லை. பொருள் வாங்கலாமா? வாங்கலாம். விரயமாகுமா? ஆகும். வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கலாமா? வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் அது சுப விரயம் செய்யலாம். ஏன்? அதெல்லாம் ஒரு எக்ஸ்பென்சிவ். ஆனால் பயனுள்ளதாக இருக்குமா? இருக்காதா? பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக என்ன இருக்கும்? கல்யாணங்கிறது பயனுள்ளது, வீடு கட்டுறது பயனுள்ளது, ரெனோவேஷன் பண்ணுறது பயனுள்ளது இல்லையா? இதெல்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் முதலீடை பெருக்கம் பண்ணுறேன், அதற்கு போய் முதலீடு போடுறேன், முடியாது. ஏன்னா அந்த அதனால் லாபம் கூட்டுதல் வராது, லாபம் கூட்டுதல் வராது.